பிரான்சில் அன்னாசி பழம் சாப்பிடுவோருக்கு எச்சரிக்கை. பிரான்சில் அன்னாசி பழங்கள் தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில் விற்பனை செய்யப்பட்டவைகளை மீள பெற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அன்னாசி பழங்களில் நிர்ணயிக்கப்பட்ட அளவை விட அதிகளவில் பூச்சிக்கொல்லிகள் இருப்பது கண்டறியப்பட்டது. இதனை அடுத்து நாடு தழுவிய ரீதியில் அன்னாசி பழங்களை திரும்பப் பெறுவதற்கான நடவடிக்கை பிரான்சில் தொடங்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் உள்ள அனைத்து சூப்பர் மார்க்கெட்டுகளிலும் டொபெக்சோ என்ற தயாரிப்பின் பெயரில் அன்னாசி பழம் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. அன்னாசி பழங்கள் மூன்று ஏழு ஆறு பூஜ்ஜியம் ஒன்று நான்கு ஆறு ஏழு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு பூஜ்ஜியம் என்ற குறியீட்டு எண்ணை கொண்டிருந்தன. மேலும் அவை பிரெஞ்சு மொழியில் பேசும் ஆப்பிரிக்க நாடான பெனின் பகுதியில் வளர்க்கப்பட்டன. அன்னாசி பழங்களை கொள்வனவு செய்தவர்கள் ஜூன் மாதம் முப்பதாம் தேதிக்குள் ஒப்படைத்து பணத்தை திரும்ப பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. அன்னாசி பழங்கள் தொடர்பில் ஏதேனும் கேள்விகள் இருப்பவர்கள் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு ஒன்று ஏழு மூன்று இரண்டு மூன்று பூஜ்ஜியம் ஏழு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. மூன்று இரண்டு ஏழு ஆறு ஐந்து ஐந்து எட்டு நான்கு ஒன்பது நான்கு மூன்று பூஜ்ஜியம் இரண்டு குறியீடு மற்றும் வை பூஜ்ஜியம் நான்கு எட்டு ஆறு ஆறு ஒன்று பூஜ்ஜியம் என்ற எண்ணை கொண்ட முத்திரையிடப்படாத அன்னாசி பழங்களும் திரும்ப பெறப்பட்டுள்ளன. பூச்சிக்கொல்லிகள் அளவுக்கு அதிகமாக இருந்தால் உடல்நிலை பாதிப்புகள் ஏற்படும் என மருத்துவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.